வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளினுடைய தொகுப்புக்குள் செல்வதற்கு முன்பதாக நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் இருந்தால் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு யூடியூப்பிலே காண்பிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்திருத்தல் அவசியமானதாகும். தொடர்ந்து தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம் நேர்களே. முதலாவது விடயம், கனடா போஸ்டிலே ஒரு பெரும் திருப்பம் வந்திருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய ஒரு வேலை நிறுத்தத்திற்கு கனடா போஸ்டினுடைய ஒரு குறிப்பிட்ட யூனியன் தயாராகி கொண்டிருந்தது. மிகப்பெரிய யூனியன், ஐம்பத்தி ஐயாயிரம் ஒர்க்கர்ஸ் இருக்கின்ற அந்த யூனியன் தயாராகி கொண்டிருந்த சூழ்நிலையிலே தற்போது கனடா போஸ்ட் இறங்கி வந்திருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. பெரிய அளவிலே ஒரு சம்பள அதிகரிப்பு வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதை பற்றிய விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். அதே போல கனடாவினுடைய இமிகிரேஷன் அப்ளிகன்ஸுக்கான ப்ரோசஸிங் டைமிலே ஒரு மாற்றம் வந்திருக்கின்றது. இதை விட கனடாவிலே போலியான நாணயங்கள் தற்போது அதிகமாக புழங்குவதாக ஒரு தகவல் வந்திருக்கின்றது நேர்களே. இதை விட மோசமான படுகொலை சம்பவம் ஒன்றிலே ஈடுபட்ட கனேடியர் ஒருவருக்கு நீதிமன்றம் ஒரு கடும் தண்டனையை கொடுத்திருக்கின்றது. மேலும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே கனேடிய இளைஞர் குழு ஒன்றினால் பொதுமக்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய பின்னணியை பற்றியும் பார்க்க போகின்றோம். இதைவிட ஆபத்தான ஒரு குற்ற கும்பல், அதாவது பெண்களை போதை கொடுத்து ஆயுதங்களை காட்டி மிரட்டி பாலியல் ரீதியாக துன்புறுத்துகின்ற வீடியோ பதிவு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய கிரைம் நெட்வொர்க் ஒன்று சிக்கியிருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஸோ விரிவாக இந்த செய்திகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்பதற்கு முதல் நேர்களே, இந்த வீடியோவுக்கான விளம்பர அனுசரணைகளை வழங்கி கொண்டிருப்பது Saint Joseph Master Construction I N C நிறுவனம். இது ஜிடிஏவிலே கட்டுமான வேலைகள் மற்றும் சிறிய திருத்த வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நிறுவனம். பெரியதோ சிறியதோ உங்களுடைய கட்டுமான தேவைகள் சம்பந்தமாக நீங்கள் உடனடியாக இவர்களை அணுக முடியும். தமிழிலேயே பேச முடியும். தமிழர் ஒருவரினுடைய இந்த நிறுவனத்தினுடைய தொடர்பிலக்கம் நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஒன்பது எட்டு. கட்டுமான தேவைகள் என்று மட்டுமல்லாமல் உங்களுடைய பில்டிங் பெர்மிட்ஸ் எடுப்பதற்கான வேலைகளை கூட அவர்கள் சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள் என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக விரிவான செய்திகளுக்குள் செல்லலாம் நேர்களே. முதலாவது விடயம், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டிருந்த கனடா போஸ்டினுடைய அந்த ஸ்ட்ரைக் சில வேளைகளில் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கின்றது. கனடாவின் தபால் சேவையான கனடா போஸ்ட் தனது ஐம்பத்தி ஐயாயிரம் ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் கனடிய தபால் ஊழியர் சங்கத்திற்கு, அதாவது சியூபிடபிள்யூவிற்கு புதன்கிழமை ஒரு புதிய ஒப்பந்த சலுகையை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்றது. இந்த சலுகை ஏற்கப்படாத பட்சத்திலே ஊழியர்கள் வெள்ளிக்கிழமை அதிகாலை பன்னிரண்டு ஒன்று முதல் மீண்டும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடும் என்பதால் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. நேர்களே, இந்த நான்கு ஆண்டுகால ஒப்பந்த சலுகையிலே வார இறுதி நாட்களில் பொட்டலங்களை விநியோகத்தை செய்வதற்கான பகுதி நேர விநியோகஸ்தர் பணிகளை உருவாக்குதல் மற்றும் பத்து தபால் பிரிவு வசதிகளிலே டைனமிக் ரூட்டிங், அதாவது பார்சல்கள் பார்சல்களின் எண்ணிக்கைகளுக்கு ஏற்ப தினசரி விநியோக வழிகளை மாற்றக்கூடிய ஒரு முறை, அதை அறிமுகப்படுத்துதல் ஆகியவையும் கிடைக்கும். இதை விட மேலதிகமாக தற்போதுள்ள ஊழியர்களுக்கு மொத்தமாக பதிமூன்று சதவிகித சம்பள உயர்வு வழங்கப்படும் என்றும் கனடா போஸ்ட் தன்னுடைய செய்தி குறிப்பிலே தெரிவித்திருக்கின்றது. முதல் ஆண்டிலே ஆறு சதவிகித உயர்வும், அதைத் தொடர்ந்து மூன்று, இரண்டு மற்றும் அடுத்த வருடத்திலே இன்னும் ஒரு இரண்டு சதவீத உயர்வுகளும் வழங்கப்படும் என்று உறுதி தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் மத்தியஸ்தர் ஒருவரின் முன்னிலையிலே ஒட்டவாவில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இந்த சலுகை தொழிற்சங்கத்திடம் வழங்கப்பட்டது. இந்த வார தொடக்கத்தில் சிஜிபிடபிள்யூ கனடா போஸ்டிற்கு எழுபத்தி இரண்டு மணி நேர வேலை நிறுத்த அறிவிப்பை கொடுத்திருந்தமையும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. நேர்களே, தொழிற்சங்கத்தின் இணையதளத்திலே இந்த சலுகை வழங்கப்படுவதற்கு சற்று முன்பு வெளியிடப்பட்ட ஒரு பதிவிலே சிஜிபிடபிள்யூவினுடைய தலைவர் ஜான் சிம்சன் ஒரு கருத்து ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதாவது தொழிற்சங்கம் இந்த சலுகையை கவனமாக ஆராயும் என்று அவர் கூறியிருந்தார். எங்கள் உறுப்பினர்களின் முன்னுரிமைகள் மற்றும் தேவைகளுடன் அவை ஒத்துப்போகின்றனவா என்பதை உறுதிப்படுத்த விவரங்களை கவனமாக மதிப்பாய்வு செய்ய நாங்கள் நேரம் எடுத்துக்கொள்வோம். எங்களின் ஆய்வு மற்றும் பகுப்பாய்வை முடித்தவுடன் விரிவான அப்டேட்டை வழங்குவோம் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இருந்த போதிலும் இந்த அறிவிப்பு காரணமாக கனடா போஸ்டினுடைய அந்த ஊழியர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை நிறுத்தப்படுமா என்று சொன்னால் நிச்சயமாக அது நிறுத்தப்பட வாய்ப்பு குறைவு என்றுதான் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே கடந்த வருடம் நடத்தப்பட்ட வேலை நிறுத்தத்திலே ஒரு பில்லியன் டாலர்ஸ் வரை இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. அதிகமாக இது சிறு மற்றும் குறு வணிகர்களை அதிகமாக பாதித்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் குடியேற்ற அமைப்பினுடைய ஒட்டுமொத்த விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறைவடைந்திருந்தாலும் கூட சில குறிப்பிட்ட திட்டங்களுக்கு எடுத்துக்கொள்ளுகின்ற காலங்கள் அதிர்ச்சி அளிக்கும் வகையிலே அதிகரித்திருக்கின்றது. இது குடியேற்ற வழக்கறிஞர்கள் மற்றும் விண்ணப்பதாரர்களின் மத்தியிலே பெரும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடந்த மார்ச் மாத இறுதியில் குடியேற்ற திணைக்களத்தில் பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி எழுநூறு நிரந்தர மற்றும் தற்காலிக வதிவிட விண்ணப்பங்கள் பரிசீலனையில் இருந்தன. இவற்றில் ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் விண்ணப்பங்கள் சேவை தரத்தை மீறி தேக்கமடைந்தவையாக கருதப்படுகிறதாம். இதேவேளை கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் இருபத்தி ஒரு லட்சத்துக்கும் அதிகமான விண்ணப்பங்கள் இருந்தும் அதில் கிட்டத்தட்ட ஒன்பது லட்சம் விண்ணப்பங்கள் தேக்கமடைந்திருந்தது இதே காலகட்டத்திலே. இப்போது பார்த்தமாக இருந்தால் ஒரு விகிதாசார அடிப்படையில் பார்க்கின்ற போது ஏழு சதவிகிதங்கள் இது குறைந்திருக்கின்றது. இருந்த போதிலும் நேரடியாக காத்திருக்கின்ற பொதுமக்களுக்கு இது பெரும் அதிர்ச்சிகளை கொடுக்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக கனடாவுக்குள்ளே, அதாவது கியூபெக்கு வெளியே வாழ்க்கை துணைவர்கள் மற்றும் பொது சட்ட பங்காளிகளுக்கான நிரந்தர வதிவிட விண்ணப்பங்களின் செயலாக்கல் நேரம் பத்து மாதங்களிலிருந்து தடாலடியாக இருபத்தி ஒன்பது மாதங்களாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மற்றும் மற்றும் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளுக்கான ஸ்பான்சர்ஷிப் விசா விண்ணப்பங்கள் இருபத்தி நான்கு மாதங்களிலிருந்து முப்பத்தி ஆறு மாதங்களாகவும், மாகாணங்களால் பரிந்துரைக்கப்பட்ட திறமையான குடியேற்றவாசிகளுக்கான விசா செயலாக்கல் நேரமானது பதினோரு மாதங்களிலிருந்து இருபது மாதங்களாகவும் அதிகரித்திருக்கின்றது. மேலும் அட்லாண்டிக் மாகாணங்களுக்கு செல்லும் விண்ணப்பதாரர்களுக்கான காலம் ஏழு மாதங்களிலிருந்து பதினோரு மாதமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. மேலும் கனடாவிலே தங்கியிருக்கும் காலத்தை நீட்டிக்க விரும்புவோரும் நீண்ட காத்திருப்பு நேரங்களை தற்போது எதிர்கொள்ளுகிறார்கள். அதாவது விசிட் விசா நீட்டிப்பு எண்பத்தி எட்டு நாட்களில் இருந்து நூற்றி அறுபத்தி ஒரு நாட்களாகவும், கல்வி அனுமதி நீட்டிப்பு என்பது ஐம்பத்தி ஐந்து நாட்களிலிருந்து இருநூற்றி முப்பத்தி ஆறு நாட்களாகவும், வேலை அனுமதி நீட்டிப்பு என்பது நூற்றி ஒரு நாட்களிலிருந்து இருநூற்றி முப்பத்தி எட்டு நாட்களாகவும் அதிகரித்திருக்கின்றது. கனடிய குடியேற்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் தொடர்பிலே கூறுகையிலே, நீங்கள் ஒரு விண்ணப்பத்தை சமர்ப்பித்தால் அது நூற்றி இருபது நாட்கள் என்று உங்களுக்கு காட்டலாம். ஆனால் அது திடீரென்று இருநூற்றி இருபத்தி ஆறு நாட்களாக உயர்ந்துவிடும். செயலாக்கல் நேரம் தொடர்ந்து கூடிக்கொண்டே வருகிறது, அதனால் அது அர்த்தமற்றதாகிவிட்டது என்று சொல்லியிருந்தார். ஏற்கனவே கனடாவினுடைய அந்த ப்ரோசஸிங் டைம் அதிகமானதாக இருக்கின்றது என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையிலே அது பல மடங்காக தற்போது அதிகரித்திருப்பது காத்திருந்த பலருக்கும் பெரும் ஏமாற்றங்களை கொடுத்திருக்கின்றது. இதேவேளை இதை பற்றி தெளிவான விரிவான ஒரு அப்டேட்டை தனியே ஒரு வீடியோவிலே தருவோம் நேர்களே. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கனடாவில் போலி நாணயங்களின் புழக்கம் தற்போது அதிகரித்து வருவது பொதுமக்களிடையே பெரும் கவலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்தில் வின்னிபெக்கில் போலி நூறு டாலர் நோட்டுகளும் பாரிய மதிப்பிலான போலி நாணயங்களும், குறிப்பாக போலி டியூனி நாணயம் இரண்டு டாலர் நாணயங்கள் புழக்கத்தில் விடப்பட்டிருப்பது நாணய சேகரிப்பாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. சிஏடி ரோல் ஹண்டர் எனப்படுகின்ற யூடியூப் சேனல் வெளியிட்டிருக்கின்ற ஒரு ஆய்வு வீடியோவில் தான் இந்த விடயம் அம்பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட நவீன டாலர் டூ நாணயங்களைப் போலவே வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த போலி நாணயங்கள் தற்போது ஏராளமாக கனடாவிலே புழக்கத்தில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. போலி நாணயங்களை பயன்படுத்துவது சட்டவிரோதமான ஒரு செயல். ஒருவேளை நீங்கள் அதை கண்டால், அவதானித்தால் கனடியன் ரோயல் மின்ட்டை தொடர்பு கொண்டு புகார் அளிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இதேவேளை அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி முப்பத்தி ஏழு வயதான பெண் ஒருவரை, அதுவும் ஒரு ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர், யாரென்றே தெரியாத ஒரு நபரை கத்தியால் குத்தி கொலை செய்த ஐம்பத்தி ஐந்து வயதான ஒரு நபருக்கு தற்போது நீதிமன்றம் இருபது வருட சிறை தண்டனையை கொடுத்திருக்கின்றது. கனடாவிலே அதிகரித்து வருகின்ற போதை பழக்கங்கள் அங்கே பொதுமக்களின் பாதுகாப்பை தொடர்ச்சியாக கேள்விக்குறிக்குள்ளாக்கி கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது நேயர்களே. இதேவேளை நோவாஸ்கோட்டியா பகுதியிலே பார்த்தோமாக இருந்தால் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொதுமக்களை குறிவைத்து கடுமையான தாக்குதல்களில் ஈடுபட்ட ஒரு கனேடிய இளைஞர் குழு ஒன்று கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது ஒரு இனவாத தாக்குதலா அல்லது இந்த தாக்குதலுக்கான மிக கிட்டிய காரணங்கள் இருக்கின்றதா போன்ற விவரங்கள் எதுவும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இதேபோல அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, பெண்கள் மற்றும் தங்கள் துணைவியருக்கு மயக்க மருந்து கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்து அவர்கள் சுயநினைவாக இல்லாத போது அதனை வீடியோவாக பதிவு செய்து கொண்டு அதை விற்பனை செய்த ஒரு ஆண்கள் ஆண்கள் நெட்வொர்க் தொடர்பான ஒரு அதிர்ச்சியூட்டுகின்ற ஒரு சம்பவத்தை அம்பலமாக்கி இருக்கின்றார்கள். கனடாவை சேர்ந்த இருவர் இந்த கொடூர செயல்களில் ஈடுபட்டுள்ளது தெரிய வந்திருக்கின்றது. ஹாமில்டனை சேர்ந்த பிரைன் கோவர்ட் எனப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மற்றொருவர் ஏற்கனவே வேறொரு குற்ற வழக்கில், இதே போன்ற ஒரு குற்ற வழக்கிலே தண்டனையை கழித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகின்றது. கடந்த நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இவருக்கு பதினான்கு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த வலையமைப்பு பொது ஆபாச தளங்களில் தளங்களிலே இயங்குவதும் பாதிக்கப்பட்டவர்கள் பலர் தங்களுக்கு நிகழ்ந்த கொடுமையை அறியாமல் இருப்பதும் விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இந்த நபரால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால் காவல்துறையை அணுகுமாறு தற்போது அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நேயர்களே நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.